அம்மா இனியவள் ரஜினி வந்து ஊருக்கே வந்து பாடம் எடுப்பாங்க. அண்ணன் சீமான் வந்து அக்கா kaliyamaml வந்து பிசுறுன்ட்டாரு, தம்பிகளை வந்து சாக்கடை அடப்புன்ட்டாரு, கிரீஸ் டப்பான்ட்டாரு, அவரெல்லாம் ஒரு நல்ல தலைவரே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் மேலே நல்ல விமர்சனம் வந்து வைப்பாங்க. அவங்கெல்லாம் அப்படி வச்சுட்டு இவங்க வந்து தன் மகன் வயசுடைய ஒரு பையனை வந்து எப்படி திட்டுறாங்க அப்படின்னா அட நாதாரி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எப்படி திட்டுறாங்க? அட நாதாரி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து இவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, என்னைய வந்து கண்டிச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து கற்பனையாக பேசுகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அவங்க தான் இதாக பேசியிருந்தாங்க. அதாவது அவங்க பையனாக இருந்தால் கூனி குறுகி வந்து போயிருப்பான், வளர்ப்பு வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. அதாவது என் வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் அட நாதாரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பொது வெளியில் வந்து பேசுகிறாங்க. நான் அந்த வீடியோவில் ஒரு இடத்துல கூட அம்மா அம்மா அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசலை, எதுவும் பேசலை. ஆனால் சீமான் மேலேயே நாம் தமிழர் கட்சி எதிராக இருக்க ஆட்களை வச்சு இவங்க வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வரக்கூடிய இயல்பான விமர்சனம் தான் வைக்கிறோம். இவங்க அண்ணன் சீமான் மேலே விமர்சனம் வைக்கலாம், saattai துரைமுருகன் மேலே வந்து விமர்சனம் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம். ஆனால் திருப்பி பதிலுக்கு பதில் கொடுக்கக்கூடாது. அப்படி வச்சா வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பம் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இருக்கட்டும். ஆனால் இதில் மெயினான வார்த்தை என்ன அப்படின்னா அண்ணன் சீமான் வந்து பிசுறுன்ட்டாரு அப்படின்னு சொல்லி தப்பு அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக வந்து பேசுனாங்கல்ல. இப்போ நாதாரிங்கிறது நல்ல வார்த்தையா இல்லை பிசுறுங்கிறது ரெண்டுமே ஒரு மாதிரியான வார்த்தை தான் வைங்க. இப்போ நாதாரி வந்து கெட்ட வார்த்தை மாதிரி தெரியுதா, பிசுறுங்கிறது கெட்ட வார்த்தை மாதிரி தெரியுதா? இப்போ பிசுறுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இங்கே ஒரு பிசுறு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுவோம். அது வந்து கட்சியில் பல பிசுறுகள் இருக்குன்னு அண்ணன் சொல்கிறது இயல்பாக சொல்லியிருப்பார். அது அக்கா kaliyamaml சொன்னாங்கிறது அது ஏஐ வீடியோவா, அது உண்மையா, வெட்டி ஒட்டப்பட்டதா அப்படிங்கிறது தெரில. ஆனால் இவங்க உண்மை உண்மை நம்பிக்கிட்டு சொல்கிறாங்க பிசுறுன்ட்டாரு அப்படின்னு. ஆனால் நாதாரி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த பையனை குறிப்பிட்டது, அந்த பையனே உங்களுக்கு வந்து அறிவுரை வந்து எடுத்துருக்காப்புல மோகன் அப்படிங்கிறவர். ஏமா இப்போ தான் அந்த பையனுக்கு வந்து ஒரு பக்கமாக நீங்கள் வந்து அறிவுரை சொல்லிட்டு நீங்கள் திருப்பி வந்து என்னே நாதாரிங்கிறீங்களே, நான் உங்களை எந்த இடத்துலையா மரியாதை குறவாக வந்து பேசுனேனா, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இவங்களை போன்றவர்களுக்கு என்ன, இனியவள் ரஜினி அம்மா போன்றவர்கள் என்ன அப்படின்னா அடுத்தவனை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை, அண்ணன் சீமானை வந்து வீழ்த்தணும். இவங்களோட ஒரே நோக்கம் நான் சொல்கிறேங்க. இதுக்கு மேலே இந்த அவங்கள பற்றி பேசலை, இதுதான் கடைசி வீடியோ வச்சுக்கலாம். ஆனால் நான் சொல்கிறத கேட்டுங்க. இந்த இனியவள் ரஜினி அதுக்கப்புறம் ragasiyaottran சேனலை வந்து பாருங்கள். நான் அந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே ragasiyaottran சேனல் தான். அவர் வந்து என்ன பேசுகிறார் அப்படின்னா, இப்போ அண்ணன் சீமான் வந்து வளர்ந்தது காரணமே கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேடை போட்டு கொடுக்கத்தான் கொடுத்தனால தான் வளர்ந்தார். அவராக வந்து கட்சி வந்து வளர்க்கலை. அவர் வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ வெளியே துரத்தி விட்டு அவர் மட்டும் கட்சி வந்து சொந்தமாயிட்டார், தன் கட்சி அப்படிங்கிறாருன்னு சொல்லி கொச்சையாக வந்து பேசினாப்புல.
சீமான் அதாவது
அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை நான் வந்து போடுறேன். அதிலே வந்து அதாவது அண்ணன் சீமானை வீழ்த்துறதுக்கு இந்த இனியவள் ரஜினி வந்து இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. அண்ணன் சீமானை வந்து வீழ்த்துறதான் இவங்க ஒரே வேலை. ஒரு வீடியோவில் கூட திமுக பற்றி வீடியோ அவங்க ஏன் போடலை? திமுக எவ்வளோ அராஜகம் பண்ணுது, நாம் பேசுகிறோம்ல, திமுக ஏற்று பேசுகிறோம்ல, கரண்ட் பில்லுக்கு பேசுகிறோம்ல, ஏன் அவங்க பேசலை? அங்கேயெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன் வந்து அண்ணன் சீமானை மட்டும் இவங்க குறை சொல்கிறாங்க?
ஏன் குறை சொல்கிறாங்க?
இவங்க வந்து அப்படி பாரி
கிடையாது, திட்டமிட்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து vetrikumaran ஐ வச்சுட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறனே இல்லை, முடிவுலேயே அவர் இல்லை, சும்மா இருக்கலாம்னு நினச்சாரு, நான் தான் கட்சி ஆரம்பிச்சு சொன்னேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இவங்க தற்பெருமையை வந்து பேசிக்குவாங்க, புரியுதுங்களா? ஐயோ, அதனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இன்டர்வியூ கூப்பிட்டா வந்து வரமாட்டாங்கம்பாங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் பேசிகிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்க வரணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஓப்பனாகவே உங்கள் மேலே வந்து குற்றச்சாட்டு வந்து வைக்கிறேன். இவங்களை வந்து என்னை சின்ன பையன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம், என் குடும்பம் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு எப்படி வேணால் சொல்லிட்டோம், சீமானை நாம் தமிழர் கட்சியை வந்து அழிக்க தான் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு.
நான் நேற்று
அதை நான் வந்து ஓப்பனாக வைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இன்னொன்று.
சீமானை வந்து க்ளோஸ் பண்ண அப்படின்னு சொல்லி உள்ளேயே ஒரு டீம் வந்து இறங்கியிருக்கு. முன்னாடி திராவிடம் வந்து இறங்கியிருந்தான், ஆரி இறங்கியிருந்தான், பிஜேபிக்காரன் தான் நம்ம சின்னத்தை வந்து க்ளோஸ் பண்ணான். அதை கூட இந்த இனியவள் ரஜினி வந்து ஒத்துக்க மாட்டுறாங்க. நம்மளுக்கு ஏன் ஓட்டு குறைஞ்சி அப்படின்னா, சின்ன நம்ம கையை விட்டு போயிருச்சு, எவ்வளோ போராட்டத்தை நம்ம வந்து அனுபவிச்சோம். ஆ பன்னெண்டு சதவீதம் பதிமூணு சதவீதம் வர வேண்டியது சின்னத்தினால தான் நம்மளுக்கு ஓட்டு போச்சு. அதை கூட வந்து அண்ணன் சீமான் மேலே தான் குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க இனியவள் ரஜினி. சரி, அதெல்லாம் நம்ம வந்து இதுக்கு மேலே பேச வேண்டாம். சரி, அவங்க வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. தம்பி அக்கா kaliyamaml வந்து அதை இல்லைன்னு மறுத்துட்டாங்க, நீ வந்து மன்னிப்பு கேட்பியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது கேட்காத அடுத்து அது ஒரு குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டாக தான் எப்பயுமே இருக்கும். நீங்கள் அண்ணன் சீமான் வந்து பிசுன்னு சொல்லும்போது தவறுன்னு சொல்லி சொன்னீங்க, சொன்னீங்க, அவர் வந்து திட்டுனீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் நாதாரின்னு இருக்கீங்க, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியை நான் வந்து போட்டேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.